ಹಿರಣ್ಯಪಾತ್ರಂ ಮದೋ ಪೂರ್ಣಂ ದದಾತಿ ಮದವ್ಯೋಸಾನೇತಿ ಏಕದಾ ಬ್ರಹ್ಮಣ ಉಪಹರತಿ ಏಕದೈವೈಜಾನಾಯುಸ್ತೇಜೋ ದದಾತಿ. ನೀರು ತಗೊಳ್ಳಿ ಬಂದಿರ ಟಚ್ ಬೇಡ, ಟಚ್ ಬೇಡ.
ಓಂ ಶನ್ನೋ ಮಿತ್ರಃ
ಸಂವರುಣಃ ಶನ್ನೋ ಭವತ್ವರ್ಯಮಾ ಸನ್ನ ಇಂದ್ರೋ ಬೃಹಸ್ಪತಿಃ ಸನ್ನೋ ವಿಷ್ಣುರುಕ್ರಮಃ. ನಮೋ ಬ್ರಹ್ಮಣೇ ನಮಸ್ತೆ ವಾಯೋ ತ್ವಮೇವ ಪ್ರತ್ಯಕ್ಷಂ ಬ್ರಹ್ಮಾಸಿ ತ್ವಮೇವ ಪ್ರತ್ಯಕ್ಷಂ ಬ್ರಹ್ಮ ವದಿಷ್ಯಾಮಿ ಋತಂ ವದಿಷ್ಯಾಮಿ ಸತ್ಯಂ ವದಿಷ್ಯಾಮಿ ತನ್ಮಾಮವತು ತದ್ವಕ್ತಾರಮವತು ಅವತು ಮಾಂ ಅವತು ವಕ್ತಾರಂ. ಓಂ ಶಾಂತಿ ಶಾಂತಿ ಶಾಂತಿ.
स्थिरैरङ्गैः सुखवांसस्तनोभिः विषेम देवहितं यदायुः. स्वस्ति न इन्द्रो वृद्धश्रवाः स्वस्ति न पूषा विश्ववेदाः स्वस्ति नस्तार्क्ष्यो अरिष्टनेमिः स्वस्ति नो बृहस्पतिर्दधातु. ॐ शान्ति शान्ति शान्तिः.
ಭಗಸ್ವೇ ಭಕ್ತಸ್ವಾಯೇ ಭಕ್ತಜಾಭಿಗಾಯೇ ಭಗವೇ ಭಗವಾಯ ಜಿಲಾಯೇ ಬಹುಹಿರಣ್ಯಾಯೇ ಬಹುಹರ್ತಿಕಾಯೇ ಬಹುದಾಯ ಪುರುಷಾಯೇ ಗಿರಿಮತ್ತೆ ಮುಖ್ಯಮತ್ತೆ ಬಹುದಾಯ ಪುರುಷಾಯೇ ರಾಜಾಸ್ತು ಸರ್ವಮಂಗಲಮಾಂಗಲ್ಯೇ ಶಿವೆ ಸರ್ವಾರ್ಥಸಾಧಕೆ ಶರಣ್ಯೇ ತ್ರ್ಯಂಬಕೆ ಗೌರಿ ನಾರಾಯಣಿ ನಮೋಸ್ತುತೇ. ತಸ್ಮೈ ಶ್ರೀ ಗುರವೇ ನಮಃ.
योपां पुष्पं वेद पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति चन्द्रमा वा पुष्पं पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। एवं वेद योपामायतनं वेद आयतनानि दक्षत्येकपदे द्विपदे सा चतुष्पदे अष्टापदे नवपदे बभूवि सहस्राक्षरा परमे व्योमन्।
राजराजेश्वरी नमः।
இல்லை, அவர் யாத்திரை பெரிய யாத்திரை கொண்டு வரும்போதெல்லாம் சைலண்ட்.
கொஞ்சம் பெரிய வெஹிக்கிள்னால கொஞ்சம் மெதுவாக வர வேண்டியதாக இருக்குது.
யோ வேதாதௌ சுரப்ரோக்தோ
प्रोक्तो वेदान्ते प्रतिष्ठितः तस्य तस्य परस्य महेश्वरः।
தஸ்ய பிரகிருதி வேதம்.
इदं पदं मया देव स्थापितं पुरतस्तव तेन मे सफलावाप्तिर्भवेज्जन्मनि जन्मनि।
உங்க இங்கே பார்த்துக்கிறவங்க இவங்க வானப்பிரஸ்தாசிரமத்தில் இருக்காங்க. நல்லா சர்வீஸ்லாம் பண்ணிட்டு வியாபாரம் பண்ணிட்டு 30-35 வருஷம் அப்புறம் வந்து இங்கே சேர்ந்துக்கிட்டாங்க. நம்ம தெலுங்கு வைசியர் சொல்லுவாங்களே, நல்லா ஃபார்மசிலெல்லாம் நிறைய பண்ணி அவங்க டீச்சராக இருந்து இருந்து நான் வானப்பிரஸ்தாசிரமம் இங்கே இருந்துடுறோம் அப்படின்னு 68ல் சாமி இது ஸ்தாபனம் பண்ணாங்க.
ஓ ஆமாம்.
1968ல் இங்கே வந்து பெரிய சாமி பக்கத்தில் பள்ளிக்கூடம் இருக்குது, ராஜேஸ்வரி வித்யா நிகேதன், இதை அதோட சேர்த்து பள்ளிக்கூடம் இருக்குது.
ஆ அங்கே எத்தனாவது வரையும்?
8, 9, 10 கன்னடா மீடியமில் இங்கே எஸ்டேட்டில் வேலை பார்க்குற அந்த ஆளுடைய பிள்ளைகளுக்கு அது ஃபுல்லி ஃப்ரீ. 1998லேருந்து ஆரம்பித்தது.
ஆ
இன்னைக்கு 25 வருஷம் ஆகுது. சில்வர் ஜூப்ளி அடுத்த வருஷம் கொண்டாடிடுவோம்.
ஓ ஓ
ஃபுல் ஃப்ரீ. அவங்க சாப்பாடு, துணிமணி, படிப்பு எல்லாமே ஃப்ரீ. 8, 9, 10. இப்போ ஒரு 4-3 வருஷமாக 1லேருந்து 5ஆம் கிளாஸ் வரைக்கும் இங்கிலீஷ் மீடியம் ஆரம்பிச்சிருக்கோம்.
ம். ஓ சந்தோஷம்.
அது மாதிரி தான்
ஆமாம்,
அந்தந்த பகுதிகளுக்கு.
அந்தந்த பகுதிக்கு வேண்டிய அந்த எல்லாருக்கும் இந்த பள்ளிக்கூடம் ரொம்ப பிரியமான பள்ளிக்கூடம். ராஜேஸ்வரி வித்யா நிகேதன் ஒரு பேர். பெங்களூரில் ஸ்ரீ ராஜேஸ்வரி வித்யாசாலா இருக்குது. அது 1200 பிள்ளை இருக்காங்க. ஸ்ரீ ஞானாட்சி ஸ்கூலுக்கு 2700 பிள்ளை இருக்காங்க அங்கே. நம்ம இந்த ஹூப்ளி பக்கத்தில் கதக் இருக்குல்ல, அங்கே ஒரு 1500 பிள்ளைகள், 1800 பிள்ளை இருக்காங்க. எல்லாம் சேர்ந்து ஒரு 7500 பிள்ளைகள் படிக்கிறாங்க நம்ம இதில் வளையத்தில். இது பெரிய சுவாமியுடைய குருநாதருடைய பேர் தான் வச்சுருக்காங்க இந்த மடத்துக்கு.
ம்.
பெரிய சுவாமி குருநாதர் சிவபுரி பாபா அப்படின்னு பேர் சாமிக்கு தெரியும், கேட்டிருப்பாங்க.
ஆமாம்.
அவங்க பேர்லேயே வச்சு வருங்காலத்தில் இங்கே ஒரு துர்கை அம்பாள் கோயில் கட்டணும், அதுக்கப்புறம் குருநாதருக்கு ஒரு கோயில் கட்டணும்னு அவங்க எழுதி வச்சுட்டாங்க, சாசனம் எழுதி வச்சுட்டாங்க பெரிய சாமி.
ஆ. ஆ.
அது பிரகாரம் இப்போ வேலையெல்லாம் நடந்துட்டுருக்கு.
நேபாளில் இன்னும் அந்த சமாதி இருக்குல்ல சுவாமி? நேபாளில் அவங்களுடைய சமாதி
நேபாளில் தான் இருந்தாங்க கடைசி காலத்தில்.
பெரிய சுவாமி இருக்கும்போது போவாங்களா?
இந்த உலகத்திலேயே கால்நடையில் உலகத்தை சுற்றி வந்த ஒரே மனிதன் கேரளாவிலேருந்து ஆரம்பித்து, காலடியிலேருந்து ஆரம்பித்து, காலடி பக்கத்தில் அவங்க ஊர், அங்கேருந்து ஆரம்பித்து அப்படியே மேற்கு புறமாக, பாரத நாட்டில் மேற்கு புறமாக Gujarat, Afghanistan, Balochistan, Middle East, Europe, America, சுற்றி ஆஸ்திரேலியா, ஜப்பான்.
ம். ஓ. ம்.
தண்ணி இருந்தால் மட்டும்தான் கப்பலில் போவாங்க, இல்லைன்னா நடைபாதையிலேயே போயிட்டு அங்கே இதுக்கு போனோடனே, யூகே போனோம், லண்டனுக்கு போனோடனே அங்கே மகாராணி இருக்கா, விக்டோரியா மகாராணி இருக்கா, அவர்கிட்ட பேசி சாமி பாபா கிட்ட பேசும்போது பாபாவுடைய நான் கண்டமான அறிவு, அவர் ரொம்ப பெரிய அறிவை பார்த்துட்டு அந்த அறிவை பார்த்து ரொம்ப வியந்து போய் எனக்கு நீ பாடம் சொல்லிக் கொடுன்னு குயின் விக்டோரியா கேட்குறாங்க.
ம். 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 ம்.
4 வருஷம் அவங்க ஆஸ்தானத்துலேருந்து அவங்களுக்கு வேதாந்தம் பாடம் சொல்கிறாங்க சுவாமி.
ம்.
பாடம் சொல்லி அதுக்கப்புறம் அங்கேருந்து நடக்க ஆரம்பிச்சு 121வது வயசில் அவர் வந்து 70ல் ஆரம்பித்து நடக்க ஆரம்பிச்சது. 121 51 வருஷத்துக்கு அப்புறம் வந்து மறுபடியும் பாரத நாட்டு பார்டர் சேர்றார். அப்புறம் போய் நேபாளில் இருந்துடுறார்.
ம்.
அங்கே நேபாளிலே பாக்கி 121லேருந்து 137 வயசு கிட்டத்தட்ட ஒரு 26 வருஷம் அங்கேயே இருந்தார்.
அங்கேயே ஜீவசமாதி.
அங்கேயே இருந்துட்டாங்க. அங்கேயே சமாதி ஆகிட்டாங்க. அவருடைய வாழ்க்கை வரலாறு the long pilgrimage அப்படின்னா ரொம்ப நீண்ட தீர்த்த யாத்திரை அப்படின்னு அவர் பேர். நம்ம அவர் அறியாத நம்ம கேட்டிருக்கோம்
யாரும் அது மாதிரி உலக நாடு போனதில்லை.
இல்லை சார். பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டி கேட்டிருக்கோம், பிஹெச்டி சாமி.
ஆமாம் ஆமாம். ஆ.
அந்த பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டியோடைய சம்ஸ்தாபகர் மதன் மோகன் மால்வியா.
ஆமாம். அவங்க காசி விஸ்வநாதர் கோயில் கூட அங்கே.
அந்த மதன் மோகன் மால்வியா அந்த சமயத்தில் ஆரம்பிக்கணும்னு சொன்னபோது சிவபுரி பாபா அந்த காலத்தில் 1900ல் 50,000 ரூபாய் முதல் கொடுத்தவர் அவர்.
ஓ.
அவ்வளோ வசதி உள்ளவங்க சுவாமி பாபா வந்து.
ஆ, ம்.
ஏன்னா தங்கம் எல்லாம் வைரமெல்லாம் இருந்த பெரிய அவ்வளோ பெரிய வசதியான குடும்பம், நம்பூதிரி குடும்பம்.
நம்ம இதுலேயும் 2 இருக்கை கட்டடம் அங்கே இது யூனிவர்சிட்டியில் கட்டியிருக்கோம்.
கேட்டிருக்கீங்களா சுவாமி?
காசி மடத்துலேருந்து அங்கே குமாரசாமி மடத்துலேருந்து
பெரிய சுவாமி வந்து 1900 இருக்காங்க.
சமஸ்கிருதமும் இதுவும் இருக்குது அங்கே.
நம்ம தருமபுர ஆதீனம்னு பேர்
அந்த பேர்.
அருணந்தி தம்பிரான் இப்போ இருக்கிறவருக்கு முந்தினவங்க அவங்க அங்கேயே போய் ஏன்னா நம்ம இதில் 25வது சன்னிதானம் காசியில் போய் இறங்கி ஒரு மணி நேரத்தில் பரிபூர்ணம் ஆனாங்க.
இறங்கி ஒரு மணி நேரம்.
இங்கேருந்து இதுக்காக சஷ்டியில் முடிச்சு நேராக அங்கே போனாங்க. அது தெரிஞ்சோடனே அவர் வந்து அவங்க 23லேருந்து வந்தவங்க தம்பிரான். சரி நம்ம காசிவாசின்னு இருக்கோம், நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்கணுன்ட்டு போய் தங்கி இருந்தாங்க. ஆனால் ஒரு 6 மாதம் அங்கேயே தங்கியிருந்தாங்க. உடம்பு கொஞ்சம் சரியில்லாமல் தினசரி மருத்துவமனைக்கு போயிட்டு வந்துடுவாங்க. இங்கே அன்னைக்குன்னு பார்த்து அங்கே மனசுக்கு போகும்போது அதனால் கங்கையிலேயே அவருக்கு இது பண்ணி
பெரிய சுவாமி வந்து பெரிய சுவாமி நம்ம திருச்சி மகாசுவாமி
அவரு நல்லா அருணந்தி தம்பிரான் ரொம்ப பழக்கம். அவர் வரும்போதெல்லாம் சொல்லுவாங்க.
ரொம்ப ஆமாம், எல்லாம் சொல்லப்போனால் நம்ம எல்லா ஆதீனங்களுடைய பழக்கம் பெரிய சுவாமி ரொம்ப நெருங்கின பழக்கம்.
ரொம்ப
கோயில் ஆதீனம் உங்களுக்கு தெரியும், திருவாரூர் தெரியும்.
ஆமாம்,
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் ஆதீனம்.
நேற்று சுவாமி சொல்லிட்டு இருந்தாங்க, இன்ன நேரம் அவங்க தான் இது பண்ணது.
ஆமாம், நெருங்கின பழக்கம், பழக்கம். அது மாதிரி ரொம்ப
அதில் இதில் சொல்லுவாங்க, அங்கே கோமடம் இதில் திருவண்ணாமலை, காசி, பசுமடம் எல்லாம் அங்கே இங்கிட்டு.
திருவண்ணாமலையில் ஈசானிய மடத்தில் அன்னதானத்தை துவக்கின மகாசுவாமிகள். அன்னதானம்ன்றது ஒரு அளவுக்கு நடக்காமல் இருந்தது. அது மறுபடியும் சுவாமி ஈசானிய ஞான அந்த மடத்தில் ராமநாத சுவாமி, ராமானந்த தேசிகர், ராமநாத அவருக்கு அடுத்தப்பட்டது நாச்சியப்ப சுவாமி, அதுக்கு அடுத்தப்பட்டது
ஈசானிய மடம் ராம நாசி, அப்புறம் தான் இவங்க இப்போ நாராயணன் இப்போ இருக்கிறவங்க
இப்போ இருக்கிறவர்
அதுக்கப்புறம் மிச்சம் மெய்யப்ப வந்தார். அதுக்கப்புறம் நாராயண சுவாமி வந்திருக்காங்க.
மெய்யப்பன். ஆமாம்,
அவர் ஏற்கனவே இந்த இதில் இருந்தவர்.
நாராயணன் வந்து அங்கே காரைக்குடியிலே இருந்தார்.
இல்லை இல்லை, இது இவருக்கு முந்தினவர் வந்து
நாச்சியப்ப சுவாமி வந்து அகாடமியில் இருந்தவர்.
மெய்யப்பன்
இதில் ருக்மிணி
ருக்மிணி
ருக்மணி அரண்மனையில்
ஃபோட்டோ இதில்
ரொம்ப சுவாமி. அதே மாதிரி காசியில் நம்ம கரபாத்திரி சுவாமி கேட்டிருக்கேன். கரபாத்திரி சுவாமி, இந்த கரபாத்திரி சுவாமி
ஆமாம் ஆமாம், அங்கே நிறைய வேத வித்துக்களை உருவாக்கின இடம் அது.
ஒரு மகா நம்ம கர்நாடகாவில் உள்ள பெரிய பெரிய மடங்கள் இருக்கு பாருங்க, எல்லாத்துக்கும் குருப்பீடம் சுவாமி சாமி தான்.
அவங்களுக்கெல்லாம் அது குறிப்பிடம்
ஆனால் வெளியே வெளியே எங்கே
இல்லை. அதோட தமிழ்நாட்டிலேருந்து வந்த ஒரு 7 பிரபல்ய மடங்களை உருவாக்குனவங்க அவங்க தான்.
அவங்க தான்
நேற்று சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
சொல்லிட்டு
இங்கே கர்நாடகாவுக்கு எல்லாரும் இங்கே தஞ்சமாக வந்து சாமி ஒவ்வொருத்தங்களையும் கை காட்டி தூக்கி விட்டு இன்னைக்கு அவங்க எல்லாம் பிரபல்யமாயிட்டாங்க.
சுவாமி வந்து 61வது சுவாமி, 61வது சன்னியாசி சிஷ்ய சுவாமி பெரிய சுவாமி தான்.
ஓ
அதுக்கப்புறம் சுவாமி யாருக்கும் தீட்சை கொடுக்கல.
ஓ,
67வது அப்படியே தப்பிடாதே பண்ணிட்டாங்க சுவாமி.
மணி விழா கொண்டாடிக்கிட்டாரு.
ஒன்னோட
சுவாமி அப்போ காலடியில் இருந்தாங்க.
அது ஒரு பொருத்தம், சங்கராச்சாரியர் தொடர்பும்.
கொஞ்சம் காலம் காசியில் படித்தேன். சங்கராச்சாரிய தொடர்பு. ஆமாம். இப்போ இந்த மடத்து நம்ம நாட்டுக்குடிய நகரத்தார் தான் ஐயா தெரியும் நல்லா. நம்ம இந்த பி சிதம்பரம் ஐயாவுடைய வகையில் அவங்க சுவாமிக்கு வந்து அப்படியே கொடுக்கணுன்ற எண்ணத்தோடு வந்து அப்புறம் சுவாமி பேசி எல்லாத்தையும் பக்கா பட்டாலாம் பண்ணி மாற்றி பள்ளிக்கூடத்தை ஆரம்பிச்சு எல்லாம் சேர்த்து வச்சு அது ஒரு 55, அது ஒரு 3 58 ஏக்கர் இந்த இடத்துல கொண்டு வந்து சுவாமி கை கால் விட்டு சாப்பிட்றலாம், அப்புறம் உட்காந்து பேசுவோம், கொஞ்சம் நேரம் பேசணும் நல்லா.
ஆ சரி, ஆமாம் சார்.
அது அந்த ரூம் காட்டுறது நம்ம சுவாமி இருக்கிற ரூம் இதெல்லாம் சுவாமி இருக்கிற ரூம்.
செஞ்சு வந்திருக்கா?
இல்லை, கோயிலுக்காக இது பண்ணது, கோயிலை வைக்கிறதுக்காக.
இது எங்கே செஞ்சது?
ஐயா தெரியுமா உங்களுக்கு எங்க செஞ்சதுன்னு தெரியுமா?